Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கூடியது பித்தளை குத்து விளக்கு, பித்தளை தாம்பாளத்தில் வச்சுருக்கேன். இது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி சாதாரணமாக வைக்கக்கூடிய விளக்கு, எண்ணெய் ஊற்றி எரியக்கூடிய தீபம் தான். அகல் விளக்கு வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கூடியது நீரில் எரியும் தீபம். இது எங்கள் பக்கத்து வீட்டில் வாங்கியிருந்தாங்க ஆன்லைனில். ஒரு பீஸ் வந்து பதினஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தாங்க. பன்னெண்டு பீஸ் நூற்றி எண்பது ரூபா. பாருங்கள், அந்த ஆரஞ்சு மஞ்சளாக இருக்கிறது எல்லாமே வந்து இந்த நீரில் எரியும் தீபம் தான். இது வந்து தண்ணியை ஊற்றின உடனே எரியுது, நல்லா இருந்தது. இவங்க தான் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, இவங்க தான் ஆன்லைனில் வாங்கியிருந்தாங்க. நடுவில் அகல் விளக்கும் வச்சுருந்தாங்க. இது எங்கள் வீட்டு வீதி. எல்லாருமே சாதாரணமாக எப்பயும் வைக்கக்கூடிய அகல் விளக்கு தான் வச்சுருந்தாங்க. இவங்க மட்டும் ஆன்லைனில் வாங்கியிருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வாங்கி நான் ஆராய்ச்சி பண்ணேன். நீங்கள் சாதாரணமாக அந்த லைட்டெல்லாம் எரியிற மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணுவீங்க இல்லையா, அதே மாதிரி தான் குட்டியாக ஒரு சீரியல் பல்பு மாதிரி இருக்குது. அதில் வந்து தண்ணி ஊற்றின உடனே அந்த பேட்ரி உள்ளே இருக்குது. இது சாதா சாதாரண அகல் விளக்கு தான் வச்சுருக்காங்க. இது பக்கத்து வீடு, இது எதிர்த்த வீடு, இது இது எங்கள் தெரு வீதி. இது இந்த நீரில் எரியும் தீபம் பார்த்திங்களா, ரெண்டு லேயர் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பேட்ரி அட்டாச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து நீரில் எரியும் தீபம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நான் பார்த்தேன். இதில் ரெண்டு லேயர் இருக்குது. உள்ளே பேட்ரி இருக்குது பாருங்கள். அந்த நடுவில் ஒரு பட்டன் மாதிரி இருக்குல்ல, அதுதான் பேட்ரி. அதில் தண்ணி ஊற்றினோடனே நல்லா பளிச்சுன்னு எரியுது பாருங்கள். நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி காமிப்பேன். அவங்ககிட்ட இருந்து ஒரு அகல் வாங்கி இதை செஞ்சு பார்த்தேன், நல்லா இருந்தது. நம்ம இந்த விண்டு மில்லு ப்ராஜெக்ட் ஒர்க்கு, அதுக்கப்புறம் வந்து கோல்கள்லாம் பண்ணும்போது சின்ன சின்ன பல்ப் வச்சு செய்வோம் இல்லையா, அதுதான் பாருங்கள். தண்ணி நான் ஊற்ற போகிறேன் பாருங்கள், சூப்பராக பளிச்சுன்னு எரியுது. நேற்று ஆறு மணிக்கு ஏற்றி வச்ச அகல் வந்து இன்றைக்கி காலையில் ஆறு மணி வரலுமே பன்னெண்டு மணி வரலுமே எரிஞ்சிட்டு தான் இருந்தது. நாங்கள் தான் தண்ணி எடுத்து கொட்டிட்டு அதை ஆஃப் பண்ணோம் பாருங்கள். இப்போ தண்ணி எடுத்து ஊற்றிட்டேன். இருந்தாலுமே அந்த தண்ணி இருக்கிறதுல கொஞ்சம் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது. மொட்டை மாடியில் அங்கே இங்கெல்லாம் வைக்கிறதுக்கு இது வந்து பாதுகாப்பாக இருக்கும் கண்டிப்பாக. இது மாதிரி வந்து எல்லோரும் இப்போல்லாம் ஆன்லைனில் வாங்கி செய்கிறாங்க பாருங்கள். அந்த லேயர் இருக்குது, அதான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். உள்ளே வந்து பேட்ரி வச்சுருக்காங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். All the best.